இது மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது, மிகுந்த வேதனையும் ஏற்பட்டுள்ளது.
எங்களுக்கெல்லாம் நினைவு தெரிந்த நாளிலிருந்து இந்த மாதிரி ஒரு மோசமான சம்பவம் நடந்ததில்லை. மிகவும் வருத்தமான நிகழ்ச்சி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
ஒரு அரசியல் கட்சி கூட்டம் நடத்து என்று சொன்னால் அந்த கட்சியுடைய பாதுகாப்பை நம்பி, அரசாங்கத்தை நம்பி, காவல்துறை நம்பித்தான் பொதுமக்கள் அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கின்றார்கள். அரசாங்கமும் காவல்துறையும் பொதுக்கூட்டத்தில் நடைபெறுவதற்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். அதே போல அரசியல் கட்சி தலைவர்களும் அங்கே குழுவிட கூட்டத்திற்கு ஏற்றவாறு தாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஆகவே காலையிலே இன்றைக்கு ஒரு நேரத்தை குறிப்பிடுகிறார்கள். அந்த நேரத்திலே வந்து பொதுக்கூட்டம் நடத்துவதில்லை. பல மணி நேரம் கழித்து வந்து பொதுக்கூட்டம் நடக்கின்ற பொழுது அதில் சில பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இதையெல்லாம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இது நாம் யாரையும் குற்றம் சொல்லி இந்த நேரத்தில் குற்றம் சொல்வது பொருத்தமாக இருக்காது. விலை மதிக்க முடியாத நாம் உயிரை இழந்திருக்கின்றோம். இதுவரை தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி நடத்துகின்ற பொதுக்கூட்டத்தில் இவ்வளவு உயிரிழப்பு ஏற்பட்டது. இன்றைக்கு தமிழகத்தில் நம்முடைய சகோதர சகோதரிகள் இன்றைக்கு விலை மதிக்க முடியாத உயிரை நாம் இழந்திருக்கின்ற நேரத்தில் மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது. எந்த கட்சி அந்த கட்சி என்றெல்லாம் பார்க்கிறோம், பொதுமக்கள் என்ற கண்ணத்தோடு கண்ணோட்டத்தோடு நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே இது மிகுந்த வேதனையோடு இந்த கருத்தை நான் தெரிவிக்கின்றேன். கட்சியினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் கரூரிலே பொதுக்கூட்டத்திலே பேசிக் கொண்டிருந்த பொழுது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மூச்சு திணறி பல பேர் இறந்துள்ளதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. பல பேர் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகின்ற செய்தி வெளியாகியுள்ளது. இது மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது, மிகுந்த வேதனையும் ஏற்பட்டுள்ளது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று பெற்று வருகின்றவர்களுக்கு அரசு உரிய முறையிலே சிகிச்சை அளித்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு இறந்தவர் குடும்பத்திற்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்ததோடு அரசு இறந்த குடும்பத்தாருக்கு நிவாரண உதவி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
உரிய பாதுகாப்பு வழங்கல எனக்கு பிரச்சனை இருக்கு சார். உரிய பாதுகாப்பு வழங்கலைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அதாவது என்ன இது செய்தியில் தான் நான் பார்க்கணும் ஒழிய என்ன நடந்தது என்பது எங்களுக்கு முழுமையாக தெரியாது. இந்த ஊடகத்தில் வருகின்ற செய்தியின் அடிப்படையில் தான் இந்த கருத்து சொல்லியிருக்கிறேன். முழுமையாக எனக்கு விவரங்கள் தெரிந்த பிறகு நான் முழு விவரத்தை தெரிவிக்கிறேன்.
நடிகர் விஜய் அவர்கள்.
Karur மாவட்டத்தில் பிரச்சாரம் செய்யும் பொழுது அந்த கூட்டத்துக்கு வந்த குழந்தைகள், பெரியவர்கள், அதே போல் தாய்மார்கள், சகோதரிகள், இளைஞர்கள் என்று கிட்டத்தட்ட இது வந்து முப்பத்தொன்பது பேர் வந்ததாக பத்திரிகையில் ஊடகத்தில் செய்தி வந்து சொல்லி மறைந்ததாக எங்களுக்கெல்லாம் நினைவு தெரிந்த நாள் வந்து இந்த மாதிரி ஒரு மோசமான சம்பவம் நடந்ததில்லை. மிகவும் வருத்தமான நிகழ்ச்சி, மிக துக்கத்தில் மிக மோசமான ஒரு துக்கமான நிகழ்ச்சியாக இன்றைக்கு நடந்திருக்கிறது. வார்த்தையே வரவில்லை. இந்த மாதிரி நிகழ்வு எப்பொழுதும் நடக்கக்கூடாது. அதே போல் இந்த மாதிரி பிரச்சாரத்துக்கு வரும்போது நீங்கள் பத்திரிகை நண்பர் கேட்டது போல் பிரச்சாரத்துக்கு வரக்கூடிய தலைவர்கள், இந்த சம்மந்தப்பட்ட கட்சியும் சரி, அதே போல் காவல்துறையும் சரியான முறையில் இதற்கு பாதுகாப்பும் அளித்திருக்க வேண்டும். அதே போல் இன்னும் நிறைய பேர் மருத்துவமனையில் இருக்காங்க. பொதுச்செயலாளர் சொன்னது போல் முழுமையாக தகவல்கள் எல்லாம் என்ன நடந்தது என்று தெரிகின்ற பொழுது விரிவாக அதை பற்றி எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அதை கருத்து தெரிவிக்கிறார் சொல்லியிருக்கார்கள். இருந்தாலும் கூட மிக மோசமான ஒரு சூழ்நிலை இன்றைக்கு Karur இருக்கிறது. அரசாங்கமும் அதே போல் அந்த குடும்பங்களுக்கு குறிப்பாக இன்றைக்கு மருத்துவமனையில் அனுமதி பெற்றக்கூடிய உயிருக்கு போரா போராடி கொண்டிருக்கிறவர்களை தனியார் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி உயர்தர சிகிச்சை அளிக்க வேண்டும். அதே போல் அந்த மரணமடைந்த இறந்த அந்த குடும்பங்களுக்கு நிவாரணத் தொகையும் அதிகமான அளவில் வழங்கி அந்த குடும்பங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அரசு வேலையும் தர வேண்டும். அதே போல் இந்த மாதிரி சம்பவம் இனிமேல் தமிழகத்தில் மட்டுமல்ல, எங்கேயுமே எந்த இடத்துலையுமே இந்த மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாது. அதுக்கு போதிய போதுமான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
உள்துறை அமைச்சகம் வந்து அறிக்கை கேட்டிருக்குது அரசு கிட்ட.
மோசமான ஒரு துக்கமான நிகழ்ச்சியாக இன்றைக்கு நடந்திருக்கிறது. வார்த்தையே வரவில்லை. இந்த மாதிரி நிகழ்வு எப்பொழுதும் நடக்கக்கூடாது.
கட்சியினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் கரூரிலே பொதுக்கூட்டத்திலே பேசிக் கொண்டிருந்த பொழுது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மூச்சு திணறி பல பேர் இறந்துள்ளதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. பல பேர் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகின்ற செய்தி வெளியாகியுள்ளது. இது மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது, மிகுந்த வேதனையும் ஏற்பட்டுள்ளது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று பெற்று வருகின்றவர்களுக்கு அரசு உரிய முறையிலே சிகிச்சை அளித்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு இறந்தவர் குடும்பத்திற்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்ததோடு அரசு இறந்த குடும்பத்தாருக்கு நிவாரண உதவி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
பாதுகாப்பு பிரச்சனை இருக்கு சார். உரிய பாதுகாப்பு வழங்கலைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அதாவது என்ன இது செய்தியில் தான் நான் பார்க்கணும் ஒழிய என்ன நடந்தது என்பது எங்களுக்கு முழுமையாக தெரியாது. இந்த ஊடகத்தில் வருகின்ற செய்தியின் அடிப்படையில் தான் இந்த கருத்து சொல்லியிருக்கிறேன். முழுமையாக எனக்கு விவரங்கள் தெரிந்த பிறகு நான் முழு விவரத்தை தெரிவிக்கிறேன்.
நடிகர் விஜய் அவர்கள்
பின்னாடி வந்து சொல்றேன்.
Karur மாவட்டத்தில் பிரச்சாரம் செய்யும் பொழுது அந்த கூட்டத்துக்கு வந்த குழந்தைகள், பெரியவர்கள், அதே போல் தாய்மார்கள், சகோதரிகள், இளைஞர்கள் என்று கிட்டத்தட்ட இது வந்து முப்பத்தொன்பது பேர் வந்ததாக உங்கள் பத்திரிகையில் ஊடகத்தில் செய்தியில் வந்து சொல்லி மறைந்ததாக எங்களுக்கெல்லாம் நினைவு தெரிந்த நாளிலிருந்து இந்த மாதிரி ஒரு மோசமான சம்பவம் நடந்ததில்லை. மிகவும் வருத்தமான நிகழ்ச்சி, மிக துக்கத்தில் மிக மோசமான ஒரு துக்கமான நிகழ்ச்சியாக இன்றைக்கு நடந்திருக்கிறது. வார்த்தையே வரவில்லை. இந்த மாதிரி நிகழ்வு எப்பொழுதும் நடக்கக்கூடாது. அதே போல் இந்த மாதிரி பிரச்சாரத்துக்கு வரும்போது நீங்கள் பத்திரிகை நண்பர் கேட்டது போல் பிரச்சாரத்துக்கு வரக்கூடிய தலைவர்கள், இந்த சம்பந்தப்பட்ட கட்சியும் சரி, அதே போல் காவல்துறையும் சரியான முறையில் இதற்கு பாதுகாப்பும் அளித்திருக்க வேண்டும். அதே போல் இன்னும் நிறைய பேர் மருத்துவமனையில் இருக்காங்க. பொதுச்செயலாளர் சொன்னது போல் முழுமையாக தகவல்கள் எல்லாம் என்ன நடந்தது என்று தெரிகின்ற பொழுது விரிவாக அதை பற்றி எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அதை கருத்து தெரிவிக்கிறார் சொல்லியிருக்கார்கள். இருந்தாலும் கூட மிக மோசமான ஒரு சூழ்நிலை இன்றைக்கு Karur இருக்கிறது. அரசாங்கமும் அதே போல் அந்த குடும்பங்களுக்கு குறிப்பாக இன்றைக்கு மருத்துவமனையில் அனுமதி பெற்றக்கூடிய உயிருக்கு போரா போராடி கொண்டிருக்கிறவர்களை தனியார் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி உயர்தர சிகிச்சை அளிக்க வேண்டும். அதே போல் அந்த மரணமடைந்த இறந்த அந்த குடும்பங்களுக்கு நிவாரணத் தொகையும் அதிகமான அளவில் வழங்கி அந்த குடும்பங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அரசு வேலையும் தர வேண்டும். அதே போல் இந்த மாதிரி சம்பவம் இனிமேல் தமிழகத்தில் மட்டுமல்ல, எங்கேயுமே எந்த இடத்துலையுமே இந்த மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாது. அதுக்கு போதிய போதுமான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
உள்துறை அமைச்சகம் வந்து அறிக்கை கேட்டிருக்குது அரசு கிட்ட.
மோசமான ஒரு துக்கமான நிகழ்ச்சியாக இன்றைக்கு நடந்திருக்கிறது. வார்த்தையே வரவில்லை. இந்த மாதிரி நிகழ்வு எப்பொழுதும் நடக்கக்கூடாது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.